இந்த ஊழியர், இந்த நிர்வாகிகள், இந்த ஊழியர் கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய நமது மரியாதைக்குரிய ஐயா ஓபிஎஸ் அவர்களை திருச்சுழி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக உங்கள் அனைவரை அவர் நம்ம அனைவர்கள் சார்பாக வருக வருக என்று நம்ம வரவேற்கிறோம். அண்ணனுக்கு இந்த பலாப்பழ சின்னத்திற்கு அதாவது சீட்டு வாங்கிட்டு வந்த உடனே கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருந்தா கேட்க முடியும். சீட்டு வாங்கின உடனே எத்தனையோ தொகுதிகள் இருந்தாலும் சேது சீமையில சேது மண்ணில நான் சீட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பெருமையை சொன்னது சேதுபதி பூமி, இந்த சேது மண்ணு. அதாவது இருக்கிற 40 தொகுதியிலையும் இன்னைக்கு முதன்மையா இருக்கக்கூடிய தொகுதி, எல்லாருடைய பார்வையும் இருக்கக்கூடிய தொகுதி இந்த இராமநாதபுரம் தொகுதி தான். உலக, அதாவது இந்தியா மட்டுமல்ல, உலகமே இந்த தொகுதியை இன்னைக்கு உற்று பார்த்து நோக்கி கொண்டு இருக்கிறது. அண்ணனுடைய பேச்சை நீங்க வந்து எல்லாரும் நீங்க அமைதியா நீங்க கேட்கணும். அதாவது வட மாநிலங்களை எப்படி மோடி அலை வீசுதோ அதே மாதிரி தமிழகத்தில் இராமநாதபுரம் தொகுதியில ஓபிஎஸ் அலை இன்னைக்கு வீசிக்கிட்டு இருக்கிறது. அதாவது சாதி சமயத்துக்கு அப்பாற்பட்டு சொல்லுவாங்க, அதே மாதிரி கட்சிக்கு அப்பாற்பட்டு அனைத்து கட்சியும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒப்பற்ற தலைவர் ஓபிஎஸ் அண்ணன் தான். அதாவது இன்னைக்கு பொதுக்குழுக்கு போகும்போது 3000 பேருக்கு முன்னாடி நெஞ்ச நிமித்திக்கிட்டு போயிட்டு வந்த நம்ம அண்ணன், அது போக நம்ம மனோஜ் பாண்டியன் அண்ணன் சொல்லணும். மனோஜ் பாண்டியன் இன்னைக்கு இருக்கிறாருன்னா பக்கபலமாக மனோஜ் பாண்டியன் இருக்காரு. இந்த மாவட்டத்துல அவருக்கு பக்கபலமா தருமர் இருக்காரு. அது போக எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு என்னன்னா, பிஜேபியினுடைய எழுச்சி மிகப்பெரிய எழுச்சி, பிஜேபியோட எழுச்சி, மோடியோட எழுச்சி இந்த இடத்துல இந்த அளவுக்கு நம்ம இருக்க முடியும். நரிக்குடி திருச்சுழி ஒன்றியம், இந்த காரியாவட்டி ஒன்றியத்துல இந்த அளவுக்கு இருக்குங்கிறத நான் நினைச்சு கூட பார்க்கல. தெய்வீக கொஞ்சம் பாருங்க, தெய்வீக திருமன் தேவரையா சொன்ன மாதிரி தேசியமும் தெய்வீகமும் இன்னைக்கு தான் ஒண்ணு சேர்ந்திருக்கு. தேசியமும் தெய்வீகமும் இன்னைக்கு தான் ஒண்ணு சேர்ந்திருக்கு. அது போக இன்னைக்கு அமமுக இருந்து அனைத்து கட்சிகளும் கூட்டணிகள் கட்சிகள் அத்தனை பேரும் இன்னைக்கு பக்கபலமா இருக்காங்க. ஏற்கனவே பிஜேபி வந்து இந்த இராமநாதபுரம் தொகுதியில தனியா நின்று எவ்வளவு ஓட்டு வாங்கினாங்க, அமமுக வாங்கினாங்க. இன்னைக்கு எத்தனையோ கூட்டணி கட்சிகள் இன்னைக்கு இருக்குது. நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்து எல்லாரும் அண்ணனை நம்ம ஜெயிக்க வைக்கிற. அதுவும் போக ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு மனிதனுடைய செல்வாக்கு எப்படி தெரியுமா, தோல்வி பயம் எல்லா பேருக்கும் வந்ததுனாலதான் இன்னைக்கு அண்ணனுக்கு அண்ணன் பேர்ல ஓபிஎஸ் கண்ட கண்ட இல்ல அப்பாவிகள், அவங்க எல்லாம் அப்பாவிகள், அந்த நிக்கிற வேட்பாளர்கள் அப்பாவிகள், இவங்களெல்லாம் வச்சு அண்ணனை தோக்கடிச்சு நினைக்கிறாங்க. கட்டாயம் அது முடியவே முடியாது. சின்ன என்னைக்கு வாங்குறோம் அன்னைக்கு ஆறு மணி மக்கள் இருந்து பாமர மக்கள் இருந்து அத்தனை பேத்துக்கும் இந்த பலாப்பழ சின்னம் யாரு கேட்டாலும் ஓபிஎஸ் பலாப்பழ சின்னத்துக்கு போடணும்னு சொல்லக்கூடிய நிலைகள் வந்துருச்சு. இன்னைக்கும் சரி எப்பவும் சரி, இந்த அவருடைய அண்ணனுடைய வெற்றியை நம்ம என்னைக்குமே தடுக்க முடியாது. நம்ம அனைவரும் துரோகிகளை வீழ்த்தி, எதிரிகள் கூட இல்ல துரோகிகளை வீழ்த்தி அண்ணனை வந்து அமோக வாக்குல அதிகமான வெற்றியில நம்ம எல்லாரும் சேர்ந்து, குறிப்பா இந்த திருச்சுழி தொகுதி சட்டமன்ற தொகுதியில மற்ற தொகுதிகளை விட மற்றவங்க வலுவா இருக்காங்க. ஆனால் அதை விட இந்த திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில அண்ணன் மனோஜ் பாண்டியன் அண்ணன் தான் இன்னைக்கு பொறுப்பாளர் அங்க இருக்காரு. அவரோட தலைமையில நாங்க ஒவ்வொரு கிராமமாக திண்ண பிரச்சாரம் ஒவ்வொரு இடத்துக்கு நாங்க போவோம். இந்த திருச்சுழி சட்டமன்ற தொகுதியில அதிகமான அமோக வாக்கு, இந்த 6 சட்டமன்ற தொகுதியில இந்த திருச்சுழி தொகுதியில அதிக வாக்கு வாங்கி கொடுத்தோங்கிற ஒரு இதோட கூட்டணி கட்சிகளுடைய மற்ற எல்லா கூட்டணி கட்சியும் சொல்ல முடியல. ஒற்றுகளை எல்லாரும் சேர்ந்து நம்ம வெற்றி பெற செய்யணும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.